செய்யும் மருத மலையோனே.
அணிசை மருத மலையோன்
அரவணை துயிலோ அரிதிரு மருக அணி செய்யும் மருத மலையோனே. அடியவர் வினையோ அமரர்கள் துயரோ அரவருளுதவு பெருமாளே. அடியவர் வினையோ அமரர்கள் துயரோ அரவருளுதவு பெருமாளே. மருத மலையோனே அணி செய்யும் மருத மலையோனே. அணி செய்யும் மருத மலையோனே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
எல்லா விமானங்களிலும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கிறது.
சமகாலத்திலே திருக்குட நன்னீராட்டானது இப்பொழுது நடைபெறுகிறது.
சமகாலத்திலே நடைபெறுகிற திருக்குட நன்னீராட்டு பெருவிழா.
சகலவாத்தியம் மருந்தாய் பிணி தீர்க்கும் மருதாசலத்துக்கு,
எல்லாரும் ஒரே நேரத்துல எல்லா விமானத்தையும் பாருங்க.
அரோகரா.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு,
மருந்தாய் பிணி தீர்க்கும் மருதாசலத்துக்கு,
ஓம் தடங்கொண்டதோ
வீரவேல்
மனக்கவலை தீர்க்கும் மருதாசலத்துக்கு சகலவாத்தியம்.
தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரவன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ.
அரகர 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 அரகரா. பாம்பரை ஆட்டவர சகலவாத்தியம். வெற்றிவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு,
தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரவன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீரோ.
ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வந்த வினையெல்லாம் தீர்க்கும் மருதாசலத்துக்கு அரோகரா.
தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோ பாம்பரை ஆத்தவரவன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதி.
அரோகரா. அரகர அரகர அரகர
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. மருதாசலமூர்த்திக்கு அரோகரா. மருதாசலமூர்த்திக்கு அரோகரா.
வேலுண்டு வினையில்
இல்லை மகிழுண்டு பயமில்லை.
சினோர்பாஹுभ्यां ஓஷ்ணாஹஸ்தாभ्यागुं சரஸ்வத்யை வாசோ ஜந்துர்யந்திரேணாக்னே ஸ்வா ஆஜ்யேனாவிஹிஞ்சாமி இந்திரஸ்ய த்வா சாம்ராஜ்யேனாவிஹிஞ்சாமி ப்ரஹஸ்பதே ஸ்வா ராஜ்யேனாவிஹிஞ்சாமி ஆதுராஹாஸ்தே சுப்ரதாஸ்துமாசாஸ்தே சதா தவனஸ்யாமாஹாஸ்தே தரான் தேவ திவ்யாமாஹாஸ்தே பூதோ விகரணமாஹாஸ்தே திவ்யந்தாமாசாஸ்தே விஸ்வம் பிரியமாஹாஸ்தே யதனேன ஹவிஹாசாஸ்தே
சமகாலத்திலே எல்லா விமானங்களுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அடுத்தது எல்லா விமானங்களுக்கும் தீபாராதனை நடைபெற இருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் பொறுமையாக இருந்து தீபாராதனையும் கண்டு முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம்.
வேலுண்டோ
ததஸ்யாம் ததத்யாத் ததஸ்மை தேவாயாதிந்தாம் ததாது தேவமுதானஹ சின்னம் ஆக்னேவனாதிவ பூதம்
தீர்த்தம் தெளிக்கப்படும். கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, பற்றிலேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வடிவேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே.
அஹோராத்ரே பார்ஸ்வே நட்சத்ராணி ரூபம்.
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, பற்றிலேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றிலேன் உள்ளமதில் உன்னடி. ஓயாது ஒழியாது உள்நாமம் சொல்பவர்க்கு,
ஓயாது ஒளியாது உள்நாமம் சொல்பவர்க்கு,
ஓயாது ஒழியாது உள்நாமம் சொல்பவர்க்கு,
ஓயாது ஒழியாது உள்நாமம் சொல்பவர்க்கு
உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா குமரா, உயர்கதிதான் தந்திடுவாய்
ஓம் கணானாத்வா கணபதிராஜ சர்வஸ்தோமோதிராத்திரமுத்தம மகர்பவதி சர்வஸ்யாப்னி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே.
அரகர
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே.
சென்ற காலத்தும் பழுதிராத்திரமும் இனி எக்காலத்தும் சிறப்பும் இங்கு இன்று எழுந்து அருளப் பெற்ற பேர் இதனால் என்றைக்கும் திருவருளுடையோம் நன்றியில் நெறியில் எழுந்திய நாடும் நட்டமிழ் வேந்தர் முய்து வென்றிகள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தன என்பார் வான்முகில் விழாது வைக மலிவரம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க ஆள்மறையரன்களோங்கரல் தவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
நம பார்வதி பதாஜே.
ஹரஹர
ஹரஹர மகாதேவா.
அரர சகலவாத்தியம்
மகாதேவா.
சகலவாத்தியம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அருள்,
அரோகரா
ரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு மருந்தாய் பிணி தீர்க்கும் மருதாசலத்துக்கு அருள், maruthamalai ஆண்டவனுக்கு மலையே வடிவமான மருதாசலத்துக்கு அருள்.
அரோகரா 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 அரோகரா.
முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையினால் மருதாச்சல ஆண்டவனுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் பொறுமையாக நிதானமாக மேலிருந்து கீழே இறங்குறவங்க ஒவ்வொருத்தரா கொஞ்சம் பொறுமையா இறங்குங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே இந்த தீர்த்தம் வந்து ஸ்ப்ரேல தெளிக்கிறாங்க. அதனால எல்லாருக்குமே தீர்த்தம் தெளிக்கப்படும். பக்த கோடி பெருமக்கள் பொறுமையாக இருந்து தீர்த்த பிரசாதம் பெற்றுக்கொண்டு முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டு மகிழ்ந்து சிறப்பானதொரு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையோடு உங்களோடு இணைந்து இதை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவடிகளுக்கு கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பணம் செய்து உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்கரசி. என்னோடு இணைந்து சிறப்பாக இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நடத்தி கொடுத்த ஓதுவா மூர்த்திகள் அத்துணை பேருக்கும் பக்கவாத்திய கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை சிறப்பாக நடத்திய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அறங்காவலர்கள் ஆலய நிர்வாகத்தினர்கள் அனைவருக்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக மனமார்ந்த கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து நம்முடைய இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவுக்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆதீனங்களுக்கும்
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, மருதாசலமூர்த்திக்கு திரு அளிக்கும் பெரும் கல்வியும் நல்கிடும் சேனுலகார் தரு அளிக்கும் பதம் யாவையும் இந்திடும் தன் அணைய ஒரு அளிக்கும் தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும் மறு அளிக்கும் பொழில் சூழ் மருதாசலன் ஒன்பதமே.
அரோகரா அரோகரா
நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பேரூர் ஆதீனம் அடிகளாருடைய சீரிய தலைமையிலே நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய செயலர், ஆணையர் மற்றும் அரங் திருக்கோயிலுடைய அறங்காவலர்கள், சிவாச்சாரிய பெருமக்கள், ஓதுவாமூர்த்திகள், இந்த திருக்கோயிலுடைய திருத்தொண்டர்கள், நன்கொடையாளருடைய முன்னிலையிலே இந்த திருக்கோயிலுடைய திருக்கூட நீராட்டு விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளால் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ திருக்கோயில் சார்பாகவும் முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்தித்து வாழ்த்துகின்றோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.